என் பெயர் காவியா. எங்கள் வீட்டில் நாங்கள் இரண்டு சகோதரிகள் மட்டுமே இருந்தோம். என் அக்கா ராஸ்மியின் திருமணத்தின் போது நான் வெறும் பதினாறு வயதினலாக இருந்தேன். எங்கள் இருவருக்கும் வயது வித்தியாசம் அதிகமாக இருந்தது. ஆனால் அக்காதான் எனக்கு ஒரே சகோதரி. திருமணத்தின் போது நான் அழுது கொண்டே மிகவும் கஷ்டத்தில் இருந்தேன். என் மாமா தன் அக்காவின் விடுமுறை நேரத்தில் என்னை அருகில் அமர்த்தி அன்பாக என் கையை பிடித்தார். பின்பு சொன்னார், காவியா, அழுவதற்கு என்ன இருக்கிறது? மனைவியின் சகோதரி என்பவள் எங்கள் வீட்டில் ஒருவர் போல. நீ எப்போது மனசு வைத்தாலும் எங்கள் வீட்டுக்கு வந்துவிடு என்றார். அவர் சொன்ன இந்த வார்த்தைகளை கேட்டு நான் மகிழ்ச்சி அடைந்தேன். அக்கா திருமணமாகி வேறு நகரத்திற்கு சென்று விட்டார். மாமா மேலும் சொன்னார், நீ எப்போது உன் அக்காவை பார்க்க வந்தாலும் நானே உன்னை எங்கள் நகரத்தில் சுற்றி காண்பிப்பேன் என்றார். அக்காவும் வீட்டை விட்டு சென்று விட்டார்கள். ஆனால் என் மனதில் ஒரு ஆசை முளைத்தது, எப்போது அக்காவின் வீட்டுக்கு போய் மகிழ்ச்சியாக இருப்பேன் என்று. அக்காவின் திருமணத்திற்கு பிறகு ஒரு வருடம் கடந்துவிட்டது. ஆனால் நான் அவளின் நகரத்துக்கு செல்ல முடியவில்லை. ஒரு வருடம் கழித்து அக்கா எங்கள் வீட்டுக்கு வந்தார்கள். அக்காவின் கணவன் ராஜுவும் வந்திருந்தார். ராஜு மிகவும் நல்லவர், அன்பாக பேசுபவர். எவ்வளவு நாட்கள் எங்கள் வீட்டில் தங்கியிருந்தாரோ அந்த நேரம் முழுவதும் என்னை சுற்றியே இருந்தார். எனக்காக நிறைய பரிசுகளும் கொண்டு வந்திருந்தார். எனக்கு எந்த சகோதரனும் இல்லாததால் அவரிடம் ஒரு பாசம் வளர்ந்தது. ஒரு வாரம் எங்களுடன் தங்கிய பிறகு அக்கா மீண்டும் தன் வீட்டுக்கு சென்று விட்டார்கள். இரண்டு மாதங்களுக்கு பிறகு அக்காவின் தொலைபேசி வந்தது. அவர் கர்ப்பமாக இருப்பதாக சொன்னார். இந்த செய்தியை கேட்டு நான் மற்றும் அம்மாவும் அப்பாவும் மிகவும் மகிழ்ச்சியடைந்தோம். நீண்ட நாட்களுக்கு பிறகு எங்கள் வீட்டில் இப்படி ஒரு மகிழ்ச்சியான செய்தி வந்திருந்தது. ஆனால் அக்கா மிகவும் கவலையாக இருந்தார். அம்மாவிடம் சொன்னார், நான் இந்த நிலையில் தனியாக வேறு நகரத்தில் இருக்க முடியாது. எனக்கு அதிகமாக வாந்தி, தலை சுற்றல் வருகிறது. டாக்டர் ஓய்வெடுக்க சொல்லி இருக்கிறார். இதை கேட்டு அம்மாவும் கவலைப்பட்டார். என் அக்கா அம்மாவின் இதயத்தில் இருந்தவர். அம்மா அவரை எங்கள் வீட்டுக்கு வந்து தங்க சொன்னார்கள். ஆனால் அக்கா சொன்னார், ராஜு என்னை அனுப்ப தயாராக இல்லை. டாக்டர் நீண்ட பயணத்தை தடுத்திருக்கிறார். நான் வந்தாலும் ராஜு மற்றும் அவரது அப்பாவுக்கு கஷ்டமாகிவிடும். ஒரு இரண்டு மாதம் அல்ல, இன்னும் ஒன்பது மாதங்கள் இருக்கிறதே. அக்காவின் பேச்சை கேட்டு அம்மா சொன்னார்கள், நீ கவலைப்படாதே, நான் காவியாவை உன்னிடம் அனுப்பி வைக்கிறேன். உன் சகோதரி வந்தால் உன் மனம் களையும். அவள் உன் வீட்டு வேலைகளையும் செய்து விடுவாள் என்றார். இதை கேட்டு அக்கா மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். காவியாவை தனியாக அனுப்பாதே, ராஜுவிடம் சொல்லி இருக்கிறேன், அவரே வந்து அழைத்துச் செல்வார் என்றார். நான் ஏற்கனவே இந்த வாய்ப்புக்காக காத்திருந்தேன். எத்தனையோ முறை பிரார்த்தனை செய்திருந்தேன். உடனே மகிழ்ச்சியுடன் என் பொருட்களை தயார் செய்தேன். சித்தியாக போகிறேன் என்ற எண்ணம் தனி மகிழ்ச்சியாக இருந்தது.
மூன்று நாட்களுக்கு பிறகு என் மாமா ராஜு என்னை அழைத்துச் செல்ல வந்துவிட்டார். நான் அவருடன் அக்காவின் வீட்டுக்கு சென்றேன். அக்காவின் வீட்டில் அவரது மாமனார் மற்றும் ராஜு மட்டுமே இருந்தார்கள். எனவே எனக்கு எந்த தொந்தரவும் இருக்காது. அக்கா என்னை பார்த்து மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். என் பிடித்த உணவை முன்பே தயார் செய்திருந்தார். எனக்கு தங்குவதற்கு எதிரே உள்ள அறையையும் கொடுத்திருந்தார். நான் என் மாமனாரிடம் நலம் விசாரிக்க அவருடைய அறைக்குள் சென்றேன். அவருடைய நடத்தை கொஞ்சம் விசித்திரமாக இருந்தது. அவர் படுக்கையில் படுத்திருந்த ஒரு நோயாளியாக இருந்தார். என்னை பார்த்துவிட்டு விசித்திரமான வார்த்தைகளை பேச ஆரம்பித்தார். அக்கா என் கையை பிடித்து என்னை வெளியே அழைத்துச் சென்றார். பிறகு சொன்னார், அவர் பல வருடங்களாக நோய்வாய்ப்பட்டவர். அதனால்தான் அவர் எப்போதாவது தவறான பேச்சு பேசுவார். இனிமேல் அவர் அறைக்குள் போக வேண்டாம். அக்காவின் திருமணத்தில் கூட அவருடைய மாமனார் வரவில்லை. ராஜு மற்றும் அக்காவின் திருமணத்தை அப்பாவின் நண்பர் ஒருவர் ஏற்பாடு செய்திருந்தார். நான் முதல் முறையாக அவரை சந்தித்தேன். உண்மையில் அவரை பார்த்ததும் எனக்கு பயமாகிவிட்டது. அக்காவின் வீட்டுக்கு வந்து மூன்று நாட்கள் ஆகியிருந்தன. நான் மீண்டும் அவருடைய அறைக்குள் செல்லவில்லை. ராஜு என்னை நன்றாக கவனித்துக் கொண்டார். அக்காவின் உடல்நிலை சரியில்லாததால் அவர் பெரும்பாலும் படுத்திருந்தார். நான் முழு வீட்டு வேலையையும் கவனித்துக் கொண்டேன். ஆனால் ஒரு நாள் ஒரு அதிர்ச்சிகரமான நிகழ்வு நடந்தது. இரவு உணவுக்கு பிறகு சமையலறையை சுத்தம் செய்துவிட்டு நான் என் அறைக்குள் வந்தேன். குளிக்கலாம் என்று நினைத்தேன். கோடை காலம் என்பதால் நான் வியர்ந்து கொண்டே இருந்தேன். குளிக்க என் அறைக்கு அடுத்த பாத்ரூமில் சென்றேன். சிறிது நேரத்தில் யாரோ என்னை பார்க்கிறார்கள் என்று உணர்ந்தேன். முதலில் நினைத்தேன் அக்காவாக இருக்கலாம். ஆனால் திடீரென என் பார்வை ஒரு ஜன்னல் வழியாக வெளியே பட்டது. அங்கே யாரோ நிழல் போல் தெரிந்தது. யாரோ ஒளிந்திருந்து என்னை பார்த்து கொண்டிருப்பதாக உறுதியாக நம்பினேன். இந்த எண்ணம் என்னை மிரள வைத்தது. விரைவாக ஆடைகளை அணிந்து கொண்டு அறையிலிருந்து வெளியே ஓடினேன். அக்காவின் அறைக்குள் நுழைந்தேன். அங்கே அக்கா மற்றும் ராஜு அமைதியாக படுத்திருந்தனர். நான் அவசரத்தில் கதவை மூட மறந்துவிட்டேன். அவர்கள் இருவரும் ஒன்றாக படுத்திருப்பதை பார்த்து நான் திரும்பினேன். மாமா எழுந்து உட்கார்ந்திருந்தார். உள்ளே வா காவ்யா, கதவு அருகே ஏன் நிற்கிறாய் என்றார். எனக்கு என்ன செய்வது என்று புரியவில்லை. ஜன்னல் வழியாக யாரோ பார்ப்பதை எப்படி சொல்வது? வேறு ஒரு காரணம் சொன்னேன். நான் அக்காவிடம் பால் கேட்க வந்தேன். அக்கா சொன்னார், நீ போய் ஓய்வெடு, மீதி வேலைகளை ராஜுவிடம் சொல்கிறேன் என்றார். நான் என் அறைக்கு திரும்பும்போது அக்காவின் மாமனார் வெளியே இருந்து திரும்பி தன் அறைக்கு செல்வதை பார்த்தேன். அவர் என்னை விசித்திரமாக பார்த்துவிட்டு, நீ மிகவும் அழகாகவும் அப்பாவியாகவும் இருக்கிறாய், உன்னை கவனித்துக்கொள், எல்லாரையும் நம்பிவிடாதே என்றார்.
இதை கேட்டு எனக்கு கோபம் வந்தது. அவர் இப்படி பேசுவார் என்று நான் நினைக்கவே இல்லை. நான் பயந்து அறைக்குள் ஓடினேன். இரவு முழுவதும் தூக்கம் வராமல் கழித்தேன். அக்கா சொன்னார், அவருடைய மாமனார் நோய்வாய்ப்பட்டவர், அறைக்கு வெளியே வரமாட்டார் என்று. அப்படியானால் அவர் ஏன் இரவு நேரத்தில் வெளியே இருந்தார்? இது மிகவும் சந்தேகத்திற்குரிய விஷயம். ஜன்னல் வழியாக நான் பார்த்தது எனது மன உளைச்சலா அல்லது உண்மையாக யாரோ பார்த்தார்களா? அவர் அக்காவின் மாமனார்தானா? இந்த கேள்விகள் என்னை குழப்பின. மறுநாள் காலை ராஜு அலுவலகம் செல்லும் போது சொன்னார், காவியா, நான் மாலையில் விரைவாக வந்துவிடுகிறேன். உன்னை ஷாப்பிங் செய்ய கடைக்கு அழைத்து செல்கிறேன். மாலைக்கு தயாராக இரு என்றார். இதை சொல்லிவிட்டு திடீரென என் கன்னத்தில் கை வைத்தார். பிறகு வேகமாக அலுவலகம் சென்று விட்டார். அவருடைய இந்த செயல் என்னை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. அக்கா பின்னால் நின்று கொண்டிருந்தார். அவர் சொன்னார், ராஜு உன்னை மிகவும் பிரியமாக நேசிக்கிறார். நீயும் அவரை கவனித்துக்கொள். இப்போது நான் அவரை கவனிக்க முடியவில்லை. அவர் மிகவும் கவலைப்படுகிறார் என்றார். நான் சொன்னேன், கவலைப்படாதே அக்கா, நான் ராஜு மாமாவை கவனித்துக் கொள்கிறேன் என்றேன். மாலையில் நான் ஷாப்பிங் செய்ய தயாராக இருந்தேன். ராஜு என்னை கடைக்கு அழைத்துச் சென்றார். அவர் அக்காவை விட எனக்காக அதிகமான பொருட்களை வாங்கினார். ஆனால் என் மகிழ்ச்சி நீடிக்கவில்லை. அன்று இரவு திடீரென மின்வெட்டு போனது. அப்போது யாரோ என்னை வலுவாக தள்ளினார். நான் பயந்து போனேன். இந்த தள்ளுதலை நான் எதிர்பார்க்கவில்லை. நான் பின்னால் தள்ளப்பட்டேன். உடனே அறையிலிருந்து வெளியே ஓடினேன். அப்போது எதுவும் தெரியவில்லை. கருப்பு இருள் நிறைந்திருந்தது. ஆனால் சுவற்றை தொட்டுக்கொண்டு அக்காவின் அறைக்குள் சென்றேன். நான் அக்காவை கூப்பிட்டேன். அவர் சொன்னார், காவியா, நீ கவலைப்படாதே. ராஜு இப்போதுதான் விளக்கு சரிபார்க்க போனார். அடிக்கடி எங்கள் வீட்டில் மின்வெட்டு போகும். அவர் சீக்கிரம் சரி செய்து விடுவார் என்றார். அக்கா தனது மொபைல் டார்ச் ஒளியை எரிய வைத்தார். என்னிடம் மொபைல் கூட இல்லை. நான் அக்காவின் அருகே உட்கார்ந்திருந்தேன். சிறிது நேரத்தில் மின்வெட்டு திரும்பியது. அக்கா சிரித்துக்கொண்டே சொன்னார், நீயும் ஒரு பைத்தியக்காரிதான். கொஞ்சம் இருட்டுக்கே இப்படியா பயப்படுவ? உன்னால் எப்படி என்னை கவனிக்க முடியும் என்றார். நான் சொன்னேன், இது அப்படி இல்லை அக்கா. என் அறையில் யாரோ இருந்தார்கள், அதனால் தான் பயந்தேன் என்றேன். என் வார்த்தைகளை கேட்டு அவர் சிரித்தார். ராஜு என் அருகே இருந்தார். என் மாமனார் தனது அறையை விட்டு வெளியே வரமாட்டார். இருட்டில் பயந்து விட்டாய், அது வேறு ஒன்றும் இல்லை என்றார். எனக்கு புரியவில்லை. அக்காவை எப்படி நம்ப வைப்பது? ராஜு அவருடன் இருந்தால் என் அறையில் யார் இருந்தார்கள்? முதலில் ஜன்னல் வழியே தெரிந்த நிழல் இப்போது அறையில் யாரோ இருப்பது போன்ற உணர்வு. இவை அனைத்தும் என்னை மிரள வைத்தன. ராஜு மின்வெட்டு சரி செய்துவிட்டு அறைக்குள் வந்தார். என்னை பார்த்து சொன்னார், பார், நான் முன்பே சொன்னேனே இவள் இருட்டுக்கு பயப்படுவாள் என்று. நீ இவள் அருகே போய் உட்காரு என்றார். அக்கா ராஜுவிடம் சொன்னார். இருட்டு அதிகமாக இருந்தது.
நான் விழித்திருந்ததால் இவள் இவ்வளவு பயப்படுவாள் என்று தெரியாதே என்றனர். நான் அவளிடம் சொன்னேன், நீங்கள் கவலைப்பட வேண்டாம், நான் சரியாக இருக்கிறேன், இப்போது என் அறைக்கு போய் தூங்குகிறேன் என்றேன். நான் நடுங்கிக் கொண்டே அறைக்கு திரும்பினேன். கதவை பூட்டி படுக்கையில் படுத்தேன். தூக்கம் வரவில்லை. எப்படியாவது வீட்டுக்கு திரும்ப வேண்டும் என்று நினைத்தேன். இது என் மன உளைச்சல் அல்ல, யாரோ எனது தனிமையை பயன்படுத்திக் கொள்ள முயற்சிக்கிறார்கள் என்பது உறுதியானது. மறுநாள் ராஜு ஒரு வேளையாக மதியம் வீட்டிற்கு வந்தார். அக்கா மருந்து சாப்பிட்டுவிட்டு ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்தார். நான் சமையலறையில் உணவு தயாரித்துக் கொண்டிருந்தேன். திடீரென ராஜு என் பின்னால் வந்து நெருக்கமாக நின்றார். நான் எதிர்பார்க்காத இந்த நடவடிக்கையால் திகைத்தேன். தப்பிக்க முயன்றேன். ஆனால் குரல் வரவில்லை. அவர் இன்னும் இறுக்கமாக என் பின்னால் நின்று சொன்னார், உன்னை பார்க்காமல் இருக்க முடியவில்லை என்றார். இதனால் நான் அதிர்ச்சியடைந்தேன். கஷ்டப்பட்டு தப்பித்தேன். சமையலறையிலிருந்து ஓடினேன். அவர் சொன்னார், நீ குளிக்கும் போது அழகாக இருந்தாய், என் மொபைலில் உன் வீடியோ இருக்கிறது என்றார். இந்த வார்த்தைகள் என் மூச்சை அடக்கின. அவர் இவ்வளவு தாழ்ந்த மனிதராக இருப்பார் என்று நான் நினைக்கவே இல்லை. அழுது கொண்டே அவரை பார்த்தேன். அவர் சொன்னார், நான் வெறும் அன்பை வெளிப்படுத்தினேன் என்றார். பிறகு அவர் என் பக்கம் நகர்ந்ததும் நான் ஓடி அறைக்குள் சென்று கதவை பூட்டினேன். நடுங்கினேன். ராஜுவின் இந்த புதிய முகம் என்னை ஆச்சரியத்துக்குள்ளாக்கியது. அவரை ஒரு சகோதரனாக நினைத்தேன். ஆனால் அவர் ஒரு ஆபத்தானவராக மாறிவிட்டார். ராஜு சிறிது நேரத்தில் அலுவலகம் திரும்பினார். நான் முடிவு செய்துவிட்டேன், இங்கே ஒரு நிமிடம் கூட தங்கப் போவதில்லை என்று. அக்கா எழுந்து வந்தபோது என் கண்கள் அழுது சிவந்திருந்தன. என் கண்கள் வீங்கி இருந்ததை பார்த்து அவர் கவலையோடு கேட்டார், என்ன நடந்தது? ஏன் இவ்வளவு அழுகிறாய்? நான் உண்மையை மறைத்தேன். ஏனென்றால் அவரது நிலைமை ராஜுவை பற்றிய இந்த பெரிய விஷயத்தை கூறுவதற்கு ஏற்றதாக இல்லை. அழுது கொண்டே சொன்னேன், எனக்கு அம்மா அப்பாவை நினைத்து மிகவும் மனம் கவலைப்படுகிறது. நான் வீட்டுக்கு திரும்பி போக விரும்புகிறேன் என்றேன். அக்கா என்னை கட்டி பிடித்து சொன்னார், இந்த சிறிய விஷயத்திற்காக இவ்வளவு அழுது கண்களை வீங்க வைத்து விட்டாய். கவலைப்படாதே, இன்று மாலையே ராஜுவுடன் உன்னை அனுப்பி விடுகிறேன் என்றார். ராஜுவுடன் ஒரு நகரத்திலிருந்து மற்றொரு நகரத்திற்கு பயணிக்க வேண்டும் என்பதை நினைத்ததும் எனது உடல் சிலிர்த்தது. நான் அக்காவிடம் சொன்னேன், அப்பா என்னை அழைத்துச் செல்ல வருவார், நான் அவருடன் தான் போகிறேன் என்று. அக்கா சொன்னார், சரி, நல்ல யோசனை, இப்படியாக நானும் அப்பாவை சந்தித்துக் கொள்கிறேன் என்றேன். நான் மகிழ்ச்சி அடைந்தேன். ஆனால் அக்கா எழுந்து தனது அறைக்குள் சென்ற சில நிமிடங்களிலேயே ஒரு கூச்சல் கேட்டது. நான் விரைந்து ஓடினேன். அங்கே நான் கண்ட காட்சி என்னை மிரள வைத்தது. அக்கா படுக்கை அருகே விழுந்திருந்தார். வயிற்றை பிடித்து கொண்டு வலியால் கத்திக் கொண்டிருந்தார். நான் அவரை தூக்கி படுக்கையில் அமர வைத்தேன். அவரது நிலைமை மிகவும் கவலைக்கிடமாக இருந்தது. நான் சொன்னேன், டாக்டரிடம் போகலாமா? ஆனால் அவர் மறுத்துவிட்டு என் கையை பிடித்து சொன்னார், காவியா, என்னை விட்டுவிடாதே. நான் இந்த நிலையில் தனியாக இருக்க முடியாது. இன்று நீதான் என்னை தூக்கி கவனித்தாய். நீ போனால் நானும் என் குழந்தையும் இப்படியே செத்து போவோம் என்றார். இதை கேட்டு நான் மிகவும் பதற்றமடைந்தேன். முடிவற்ற தயக்கத்திற்கு பிறகு நான் சில நாட்கள் தங்குவதாக முடிவு செய்தேன். அக்காவிடம் சொன்னேன், நீங்கள் கவலைப்பட வேண்டாம், நான் உங்களுடனேயே இருக்கிறேன். இதை கேட்டு அக்கா மகிழ்ச்சியடைந்து என்னை கட்டிப்பிடித்தார். ராஜுவும் வீடு திரும்பியிருந்தார். அக்கா அவரிடம் தனது வீழ்ச்சியையும் உடல்நிலையையும் கூறினார். ராஜுவும் கவலைப்பட்டார். அவர் என்னிடம் சொன்னார், போய் உன் அக்காவுக்கு பால் கொண்டு வா. நான் சமையலறையில் பால் சூடாக்கி கொண்டிருந்த போது ராஜு மீண்டும் உள்ளே வந்து என்னை தொடர்ந்து தொந்தரவு செய்தார். நான் அவரை தள்ளிவிட்டு கோபத்தில் கத்தினேன், உங்களுக்கு வெட்கமே இல்லையா? உங்கள் மனைவியின் நிலை இவ்வளவு மோசமாக இருக்க உங்கள் சகோதரியுடன் இப்படி நடந்து கொள்கிறீர்களா? ஆனால் அவர் நிறுத்தவில்லை. நான் கத்தினேன். என் குரலை கேட்டு அக்கா உள்ளே வந்தார். நான் பயத்தால் தவித்தேன். அக்காவின் ஆரோக்கியத்தை பற்றி யோசிக்காமல் ராஜுவின் உண்மையை வெளிப்படுத்திவிட்டேன். அக்கா ஒரு பார்வை என்னையும் மற்றொரு பார்வை ராஜுவையும் பார்த்துவிட்டு, நீங்கள் என்ன ஆண்மகனா? ஒரு பதினேழு வயது பெண்ணை கூட கட்டுப்படுத்த முடியவில்லை. இந்த ஒரு வாரமாக உன்னை தனியாக நடமாட வைத்திருக்கிறாள். இன்னும் நீ ஒன்றும் செய்யவில்லை என்றார். இதை கேட்டு என்னால் நம்ப முடியவில்லை. நான் அதிர்ச்சியுடன் கேட்டேன், அக்கா, நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? அக்காவின் முகத்தில் ஒரு விசித்திரமான புன்னகை. அக்கா புன்னகைத்து கொண்டே என் கையை பிடித்து தனது அறைக்குள் அழைத்துச் சென்றார். நான் அதிர்ச்சியுடன் அவரை பார்த்து கொண்டிருந்தேன். அவர் என்னை அருகில் உட்கார வைத்து என் தலையை தடவி கொடுத்து சொன்னார், காவியா, கவனமாக கேள். நான் ராஜுவின் உண்மையை அறிவேன். ஆனால் அவர் உன்னிடம் விரும்புவதை நீ செய்துதான் ஆக வேண்டும். நான் உடனே கோபத்தில் எழுந்து நின்றேன். நீங்கள் என்ன பேசுகிறீர்கள்? உங்கள் கணவர் என்னிடம் என்ன செய்ய முயற்சிக்கிறார் என்று உங்களுக்கு தெரியுமா? அவர் என்னை பயன்படுத்திக் கொள்ள விரும்புகிறார். நீங்கள் எப்படி இப்படி ஒரு மனிதருடன் வாழ முடியும்? நீங்கள் கர்ப்பமாக இருக்கும் போதே உங்கள் சகோதரியை நோக்கி அவர் பார்வை வைக்கிறார். அவர் உங்களுக்கும் உங்கள் குழந்தைக்கும் என்ன தரப்போகிறார் என்றேன். அக்கா பதிலளித்தார், நீ ராஜு விரும்புவதை செய்தே ஆக வேண்டும். இல்லையென்றால் அவர் ஒருபோதும் தந்தையாக முடியாது என்றார். நான் கேட்டேன், நீங்கள் என்ன பேசுகிறீர்கள்? நீங்கள் கர்ப்பமாக இருக்கிறீர்கள். ராஜு தந்தையாக இருக்க போகிறார். பிறகு என்ன என்றேன். அக்கா கூறினார், இல்லை, நான் தாயாக முடியாது. இந்த உண்மை தெரிந்ததும் தான் உன்னை இங்கு அழைத்தேன். நீ இங்கு வந்து எனக்கும் ராஜுவுக்கும் ஒரு குழந்தையை கொடுக்க வேண்டும். ராஜு வேறு ஒருவரின் குழந்தையை தத்தெடுக்க விரும்பவில்லை. அவருக்கு தனது சொந்த குழந்தை தேவை.
இதற்கு இதை விட எளிதான வழி ஏதும் இல்லை. நான் வேறு பெண்ணை இரண்டாம் தாரமாக வீட்டில் வைக்க விரும்பவில்லை. அதனால்தான் உன்னை தியாகம் செய்ய முடிவு செய்தேன். நான் ராஜுவை மிகவும் நேசிக்கிறேன். எந்த விலை கொடுத்தாவது அவரை விட்டுவிட மாட்டேன். எனவே நீ கர்ப்பமாகி என் மற்றும் ராஜுவின் வாழ்க்கையில் இந்த குறையை நிறைவு செய்ய வேண்டும் என்றார். நான் இதுவரை ராஜுவை என் எதிரி என்று நினைத்திருந்தேன். ஆனால் என் சகோதரியும் இந்த அசிங்கமான விளையாட்டில் சமமான பங்குதாரராக இருந்தார். தனது வீட்டை காப்பாற்ற என் சகோதரி என் வாழ்க்கையை பந்தயம் வைத்திருந்தார். நான் கை கூப்பி கெஞ்சினேன், என்னை வீட்டுக்கு அனுப்பிவிடுங்கள். ஆனால் அவர்கள் கேட்கவில்லை. இரவின் இருளில் அவர் என்னை தனது கணவரின் அறைக்குள் தள்ளினார். எனக்கு தப்பிக்க வழியில்லை. அவர் என்னை மிரட்டினார். நீ என் சொல்லை கேட்காவிட்டால் ராஜு உன்னை பலவந்தப்படுத்துவார். பிறகு உன் மீது ஒரு பொய் காதலன் என்ற பழியை சுமத்தி விடுவோம். உன் பெற்றோருக்கு முன் உன் கற்பை நிரூபிக்க முடியாது என்றார். நான் என் சகோதரி இப்படி நடந்து கொள்வார் என்று எதிர்பார்க்கவே இல்லை. அவர் என் உடன்பிறப்பு அல்ல என்பது எனக்கு தெரியும். அவர் என் அப்பாவின் அண்ணன் மகள். அவர்கள் ஒரு விபத்தில் இறந்ததால் என் அப்பாவே அவளை தன் மகளைப் போல வளர்த்தார். நானும் எப்போதும் அவரை உண்மையான சகோதரியாகவே நினைத்தேன். இந்த வேறுபாடு எங்களுக்கு இடையே வரும் என்று நான் கனவிலும் நினைக்கவில்லை. அவர் என்னை இழுத்து அறைக்குள் தள்ள முயன்றபோது நான் கத்தினேன். அக்காவின் மாமனார் அறையிலிருந்து வெளியே வந்து என்னை காப்பாற்றினார். அவர் தனது மகன் மற்றும் மருமகளை மிரட்டினார். நீங்கள் இந்த பெண்ணை துன்புறுத்த முயற்சித்தால் நான் போலீஸை அழைப்பேன் என்றார். ராஜு கோபத்தில் தனது தந்தையுடன் முரண்பட்டார். ஆனால் அவர் பின்வாங்கவில்லை. என்னை தனது அறைக்கு அழைத்துச் சென்று சொன்னார், மகளே, முதல் நாளிலிருந்தே இந்த இருவரின் நோக்கமும் தவறு என்பது எனக்கு தெரியும். உன் சகோதரியை பற்றி நான் எதையும் சொல்லியிருந்தால் நீ நம்பியிருக்க மாட்டாய். இப்போது நீ உணர்ந்து விட்டாய். இவர்கள் மனிதர்கள் அல்ல, மிருகங்கள். எனது மகனை வளர்க்கும் விதத்தில் ஏதோ குறைபாடு இருந்திருக்க வேண்டும். இன்று இந்த நாளை காண நேரிட்டது. நான் ராஜுவின் தந்தையின் தொலைபேசியில் எனது வீட்டுக்கு தொலைபேசி செய்து அப்பாவுக்கு எல்லா உண்மைகளையும் சொன்னேன். மறுநாள் காலை அப்பா என்னை அழைத்துச் செல்ல வந்தார். அவர் அக்காவுடனான எல்லா உறவுகளையும் துண்டித்தார். அப்பா மிகவும் வருத்தப்பட்டார். ஒருவேளை என் வளர்ப்பில் ஏதோ குறைபாடு இருந்திருக்கிறதா? நான் உடன்பிறப்பு மற்றும் சொந்த மகளிடம் எந்த வேறுபாடும் காட்டவில்லையே என்றார். நான் நினைத்து கொண்டேன், என்னுடைய நல்லொழுக்கம் எனக்கு உதவியது. ராஜு போன்ற ஒரு மிருகத்தின் தந்தை என் குரலை கேட்டு என்னை காப்பாற்ற வந்தாரே என்று. இந்த சம்பவத்திற்கு பல ஆண்டுகள் கடந்துவிட்டன. எங்கள் அக்காவுடன் எங்களுக்கு எந்த உறவும் இல்லை. ஆனால் ஒரு விஷயம் எனக்கு நன்றாக புரிந்தது. என் அம்மா என்னை அக்காவின் வீட்டில் தங்க அனுப்பி ஒரு பெரிய தவறு செய்துவிட்டார். நான் ஒரு அந்நிய ஆண் மீது நம்பிக்கை வைத்து ஒரு பெரிய தவறு செய்தேன். என் சகோதரி என்னுடன் செய்தது தாங்க முடியாதது.
ஆனால் இன்றைய உலகில் இது போன்றவை நடந்து கொண்டே இருக்கிறது. எனவே எல்லோரும் தங்கள் கண்ணியத்தை பாதுகாக்க வேண்டும். யாரையும் கண்மூடித்தனமாக நம்பக்கூடாது. சில உறவுகள் தங்கள் நன்மைக்காக எதையும் செய்யும். அவர்களுக்கு யாரும் முக்கியமல்ல, தங்கள் நலன்தான் முக்கியம். இத்துடன் இந்த கதை முடிந்தது. கதை பிடித்திருந்தால் லைக் செய்யவும், மறக்காமல் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.